கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. கூடாரங்களில் குடியிருங்கள். விசுவாசத்தினாலே ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான். எபிரேயர் 11:9. விசுவாசத்தினாலே ஆபிரகாம் கூடாரங்களில் குடியிருந்தான். பழைய ஏற்பாட்டில் கூடாரங்களில் வசித்தல் என்பது விசுவாசத்தினாலே ஜீவிப்பதற்கு அடையாளமாயிருந்தது. ஆபிரகாமுடைய பிள்ளைகளும் அவனுடைய பேர பிள்ளைகளும் கூட கூடாரங்களில் வசிக்கும்படியாக போதிக்கப்பட்டார்கள். அதாவது அவர்களுக்கு விசுவாச ஜீவியம் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆகவே ஆபிரகாமுடைய மரணத்துக்கு பின் அவனுடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் அவனுடைய நல்ல மாதிரியை பின்பற்றி கூடாரங்களில் குடியிருந்தனர். நாம் விசுவாசத்தினாலே ஜீவிப்பது மட்டுமல்லாது நம்முடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் தங்களுடைய தேவை எதுவாயிருப்பினும், அது சரீர பிரகாரமான தேவையாயினும் ஆவிக்குரிய தேவையாயினும் அல்லது வேற எந்த தேவையாயினும் அதற்காக தேவன் மேலேயே நம்பிக்கை வைக்க வேண்டும் என நாம் அவர்களுக்கு போதிக்க வேண்டும். நவீனமான சில ஆபிரகாம்களுடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் லோத்துகளாக மாறி தங்களுடைய கூடார ஜீவியத்தை அல்லது விசுவாச ஜீவியத்தை இழந்திருக்கின்றனர் என்பது துக்ககரமான விஷயமாகும். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே சஞ்சரித்தான். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை போல் இருக்கின்றன. நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வாக்குத்தத்தங்களினாலேயே பிழைத்து அவைகளிலேயே சார்ந்து கொள்வோமாக. விசுவாசமானது இவ்வுலகை ஒரு அந்நிய தேசமாகவும் பரலோகத்தை நம்முடைய சொந்த தேசமாகவும் காண நமக்கு உதவி செய்கிறது. ஆமேன்.